அல்லாஹுடனான எங்கட உறவு. காலையில் எழும்பி அல்ஹம்துலில்லாஹ், துஆக்கள்ல சிறந்தது ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இது லேசான ஒரு வார்த்தை அல்ல. நீங்க எதுவும் சொல்ல தேவையில்ல, நீங்க அல்லாஹ்ட்ட எதையும் கேட்க தேவையில்ல. நீங்க அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னாலே போதும். உலகத்துல யாரெல்லாம் துஆ கேட்கிறாங்களோ, யாரெல்லாம் அல்லாஹ் பிரார்த்தனை செய்றாங்களோ, அவங்க எல்லாரும் கொடுக்கறதை விட, எல்லாரும் அடையிறதை விட அதிகமாக நீங்க அடைவீங்க இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையில. அல்ஹம்துலில்லாஹ் ஸல்லல்லாஹு அஃப்தலு துஆஇ அல்ஹம்துலில்லாஹ். துஆக்கள்ல சிறந்தது என்ன? அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ற. அல்ஹம்துலில்லாஹ்னு வாயால சொல்றது அல்ல, மனம் என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் எனக்கு செஞ்சிருக்கிற நிஅமத், நீ எனக்கு செஞ்சிருக்கிற அருட்கொடைகள், அல்ஹம்துலில்லாஹ், உனக்கே எல்லாம் புகழும், உனக்கே எல்லாம் புகழும். ஒரு முஸ்லிம் எல்லா நேரமும் அல்லாஹுடைய கதிர், அல்லாஹ் நமக்கு எழுதி வைச்சிருக்கிறது, அல்லாஹ் நமக்கு முடிவு செஞ்சிருக்கிறதுல ஒரு காலமும் குறை காண மாட்டான். எப்பயும் மன அமைதியோடு அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்கள்.